Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 40 இன்ச் பாடி மெஷர்மெண்ட்டில் இருக்க blousecutting தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் உங்களுக்கு வரும். இப்போ வந்து நம்ம கட்டிங் பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் 40 இன்ச் பாடி மெஷர்மெண்ட் ப்ளவுஸ்க்கு வந்து நான் 1 மீட்டர் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். லைனிங் கிளாத் வந்து நான் 1 மீட்டர் எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஓப்பன் சைடு வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபோல்டிங் சைடு வந்து உங்கள் சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ராயேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அன்ஈவனாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம், மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து அன்ஈவனாக இருக்க போர்ஷன், அதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணுறேன். ஒரு ஸ்கேல் அளவுக்கு கீழ் பக்கமும் மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி துணி விட்டுக்கிறேன். இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து 13.5 இன்ச்சு. ஏன்னா வந்து இவங்க வந்து ஹைட்டு கம்மியாக இருப்பாங்க, அதனால் வந்து நான் 13.5 இன்ச் மார்க் பண்ணுறேன். ஹைட் வந்து 13.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன் நான். பார்த்திங்கன்னா ஹைட் வந்து நம்ம 13.5 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. 13.5 இன்ச் மார்க் பண்ணதில் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்குவோம். 1 இன்ச் வந்து கரெக்டான உயரம், 1/4 இன்ச் வந்து பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஷோல்டர் பிடிச்சு தைப்போம் பார்த்தீங்களா, அதுக்காண்டி 1/4 இன்ச்சு. இது 40 இன்ச் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு நான் கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு 3 இன்ச் வந்து கழுத்தோட அகலம் வைக்கிறேன். ஏன்னா வந்து கழுத்தோட உயரம் கம்மி. சப்போஸ் உங்களுக்கு கழுத்தோட உயரம் அதிகமாக ஒரு 9-10 இன்ச்சு அப்படின்னுச்சுன்னா வந்து 2.75 வைங்க. ஏன்னா குண்டாக இருக்கவங்க, நல்லா ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு வந்து ஷோல்டர் ஃபால் ஆகும். அப்போ வந்து நம்ம வந்து கழுத்தோட சைஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டால் ஷோல்டர் ஃபால் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் வந்து நான் ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்தோட உயரம் வந்து எனக்கு ஒரு 8.5 இன்ச்சு இருந்தால் ஓகே. அதே 3 இன்ச் வந்து நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஆம்கோல் வந்து ஒரு மேலே பிடிச்சி தைக்கிறதுல வந்து 6 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்லாப் எடுப்போம், அதனால் வந்து ஒரு 6 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே 6 இன்ச்சை வந்து நான் இந்த சைடும் வச்சுக்கிறேன். வச்சதுக்கப்புறம் ஷோல்டரோட அகலம் வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு 1/4 இன்ச். இப்போ எல்லாத்தையுமே பாக்ஸ் போட்டுடலாம்.
இதோட அகலம் இந்த இடத்துலையும் வச்சுக்கோங்க. ஆனால் சில சமயம் வந்து கிராஸாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து இங்கே என்ன அளவு வச்சுருக்கோமா, இங்கே 6 இன்ச் இருக்கா, இங்கே பாருங்கள், அதே 6 இன்ச் வந்து நம்ம என்ன கரெக்டாக வச்சுருக்கோமான்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ரவுண்ட் நெக் தான் வைக்க போகிறேன், வேறு எந்த நெக்கும் வைக்கல, ஒரு you neck மாதிரி. அதனால் வந்து இங்கே நான் வந்து ஒரு அரை இன்ச்லேருந்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு மட்டும் ஒரு ரவுண்ட் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து 40 இன்ச்சா, நம்ம 40 இன்ச்சுனா வந்து உங்களுக்கு ப்ளஸ் 4 இன்ச்சு, அப்போ 44. 44 வந்து நாலால் 44 வந்து நாலாக டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்? 11 இன்ச் வரும் உங்களுக்கு. 11 இன்ச்சு வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோ. நம்ம 11 இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த இதோட ஷோல்டர் ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷோல்டர் ஹைட்டில் வந்து அந்த ஆம்கோல் வரைக்கும் பாதி, அதோட சென்டர் பாயிண்ட்டும் இதோட பாதி 2.5 இன்ச்சும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இதை வச்சு ஆம்கோல் வளைவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆம்கோல் வளைவு எடுத்தாச்சா? இப்போ இடுப்போட அளவையும் வந்து நான் 11 இன்ச் மார்க் பண்ணுறேன். ஆனால் கம்மியாக தான் வரும். ஆனால் வந்து நம்ம டாட் பிடிக்கிறது அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈக்குவலாக வர மாதிரி இருக்கும். அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்கு, உள்பக்கம் தையலுக்கு மார்க் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்ம பேக் பார்ட் வந்து ஓவராலாக முடிச்சாச்சு. இன்னொன்று வந்து என்ன வந்து அதில் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதோட ஆம்கோல் ரவுண்டு, ஆம்கோலோட சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். எனக்கோட ஆம்கோல் சுற்றளவு வந்து 19 இன்ச் இருந்துச்சு. 19 இன்ச்சுனா வந்து நம்ம இப்போ எவ்வளோ வரும் நம்மளுக்கு? 8 இன்ச், 8 16 9 இன்ச்சு வரும் நம்மளுக்கு. 19 இன்ச்சுனா நம்மளுக்கு வந்து 9 இன்ச் வரும். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா இடத்துலையும் ஆர் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம பேக் பார்ட் வந்து இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இருக்க துணியை அப்படியே நீங்கள் வந்து ஏற்கனவே ரெண்டாக போட்டிருக்கோம், அதை இன்னொரு தடவை மடிச்சிங்கன்னா மொத்தம் 4 துணியாக வந்துடும். ஓகேங்களா? அது வந்து கீழே வந்து ஈவனாக இருக்கிறதுக்காண்டி முன்னாடி கட் பண்ண மாதிரியே முன்னாடி கட் பண்ண மாதிரி ஈவனாக இருக்கிறதுக்காண்டி கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம மடித்து தான் அடிக்க போகிறோம். அதனால் வந்து ஒரு 3/4 இன்ச் வந்து கிளாத் இருந்தால் ஓகே, அந்த அளவுக்கு நம்மளுக்கு போதும். கையோட நீளம் பார்த்திங்கன்னா 7.5 இன்ச்சு. அந்த 7.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதே 7.5 இன்ச் அந்த சைடு வச்சுக்கிறேன். வச்சதுக்கப்புறம் ஒரிஜினல் அளவு 1/4 இன்ச்சு பிடிச்சதுக்கிறதுக்காண்டி கையோட சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கையோட சுற்றளவு வந்து 13.5 13.5 வந்து ரெண்டாக டிவைட் பண்ணோன்னா வந்து நம்மளுக்கு 6.75, 6.75க்கு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அடுங்கி சுற்றளவு வந்து 15, 15 வந்து பாதியாக டிவைட் பண்ணால் நம்மளுக்கு வந்து 7.5 இன்ச் வரும். அந்த 7.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் மேலேருந்து ஒரு 3.5 இன்ச் வச்சுக்கோங்க. இதை எப்படி வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7.5, இப்போ 7.5 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை பாதியாக டிவைட் பண்ணால் நம்மளுக்கு 3.75. அதோட ஒரு 1/4 இன்ச் வந்து கம்மி பண்ணிக்கணும். கம்மி பண்ணிங்கன்னா 3.5 இன்ச்சு, 3.5 இன்ச் கரெக்டாக வந்துருச்சா? இந்த 3.5 இன்ச்சை வச்சுட்டு மேலேருந்து வளைவாக அப்படியே நம்ம ஷேப், கை ஷேப் எப்போவுமே எடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஷேப் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு ஜாயிண்ட் வரும், சைடு ஜாயிண்ட் வரும். அதுக்கு சைடு ஜாயிண்ட் வந்து சென்டராக ஜாயின் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். அதனால் வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ துணி விட்டாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து கை வந்து குடையணும். கை குடையிறதுக்கு என்ன பண்ணி இதில் வந்து ஒரு 3/4 இன்ச் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து பாடி மெஷர்மெண்ட் கொஞ்சம் அதிகம். அதனால் ஒரு 3/4 இன்ச் எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு இன்ச் மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு இன்ச்சில் இப்படி வந்து கேர்வாக கொண்டுட்டு வந்துட்டு திருப்பி இந்த வரைக்கும் போகக்கூடாது. இந்த பாதி இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே வந்துட்டு இப்படி ஜாயின் பண்ணி விட்டுறணும். இந்த இடத்துலேயே வந்து ஜாயின் பண்ணி இப்படி கொண்டுட்டு போயிடணும். ஸ்லீவோட வேல்யூ நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். இந்த கீழே இருக்க எக்ஸஸான பீஸையும் கட் பண்ணிடலாம். வந்து கீழே வந்து ஒரு ஆர் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஸ்லீவும் ஒரு ஆர் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு சென்ட்ரையும் கட் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆம்கோல் வரைஞ்சோம் பார்த்தீங்களா, கை ஸ்லீவ் கட் பண்ணோம்ல, அதையுமே ஃப்ரண்ட் சைட் கட் பண்ணி எடுத்தாச்சு. குடஞ்சி கட் பண்ணதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவையும் ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சாச்சு, பேக்கையும் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், ஓகேங்களா. கிராஸ் கட்டிங் எப்படி போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஸ்லீவ் எடுத்தோம்ல, அந்த ஸ்லீவ் எடுத்த பகுதி இந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வளைவு கிட்ட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த வளைவை வந்து கிராஸில் போட்டுக்கோங்க.
கிராஸில் போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பேக் பார்ட்டை வச்சு அப்படியே ட்ரேஸ் அவுட் எடுத்துக்கணும். இப்போ ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ மேல் பார்ட் துணியை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்கேலை வச்சு ஃபுல்லாக லைன் பண்ணிக்கலாம். நம்ம வரைஞ்சோம் பார்த்தீங்களா, ட்ரேஸ் அவுட் எடுத்ததை ஃபுல்லாக வந்து லைன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக லைன் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து 1/4 இன்ச் வந்து மேலே பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதை மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கழுத்தோட அகலம் எவ்வளோ, 3 இன்ச்சு. இப்போ ஃப்ரண்ட் கழுத்தோட உயரம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு 6 இன்ச்சு, தையலோடு சேர்த்து மேலே தையலோடு சேர்த்து எனக்கு ஒரு 6 இன்ச் இருந்தால் போதும். நல்லா அந்த 6 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அந்த 3 இன்ச்சையும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து ஃப்ரண்ட்டோட ஹைட் இப்போ வந்து நம்ம வந்து ஆம்கோல் குடஞ்சி கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு குடஞ்சிக்குவோம். இந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு கேர்வ் மாதிரி வந்து ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் குடஞ்சி கட் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சில் வந்து ஒரு 1/2 இன்ச் மட்டும். ஓகேங்களா? போதும். இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணாவே போதும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுமே வந்து ரவுண்ட் நெக் தான் வைக்கிறேன். நெக் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டோட உயரம் வந்து 14 இன்ச்சு, தையலோடு சேர்த்து 14 இன்ச்சு எனக்கு மொத்தம். இந்த 14 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் பண்ணிக்கோங்க. லைன் பண்ணியாச்சா? லைன் பண்ணதுக்கப்புறம் 4 இன்ச்சு லைன் பண்ணியாச்சு. லைன் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு 3 இன்ச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, இங்கே நம்மளுக்கு தையலுக்கு 1/4 இன்ச் உள்பட்டி வீப்பட்டி தைக்கிறதுக்கு 1/4 இன்ச் வந்துடும். இங்கே ஒரு 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு 2.5 இன்ச்சு. இந்த சைடு வந்து ஒரு 2 இன்ச். ஓகேங்களா? மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு 3.5 இன்ச் வச்சுக்கோங்க. 3.5 இன்ச் என்ன அதில் எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். கழுத்தோட அகலத்தை அப்படியே இங்கே வைக்கணும். வச்சுட்டு கழுத்தோட அகலம் 3 இன்ச் எடுத்தோம், அதோட ஒரு 1/2 இன்ச் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா 3.5 இன்ச் வரும். 3.5 இன்ச் வச்சதுக்கப்புறம் இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ டாட் பிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 1.75 வந்து பிடிக்கலாம். தாராளமாக வந்து ஒரு 1.75 டாட் பிடிக்கலாம். அப்போ தான் அந்தளவுக்கு அந்த கப் லூப்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து நான் ஒரு 1.75 இன்ச் பிடிக்கிறேன். உயரம் வந்து ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன்.
உயரம் வந்து ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா மார்க் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து நம்ம இப்படி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து இதோட சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. 5.5 இருக்கா, 5.5ஓட சென்ட்ரு 2.75, 2.75 வந்து ஒரு 3.5, 3.25 இன்ச் வச்சுக்கோங்க. 3.25 இன்ச் வச்சுட்டு அங்கேருந்து ஒரு டாட்டு, இந்த இடத்துலேருந்து ஒரு டாட்டு, அவ்வளோதான். ஃபுல்லாக நம்மளுக்கு முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ இது இப்படி இந்த இடத்துல மட்டும் ஒரு 1/2 இன்ச்சு வந்து கீழே இறக்கி பண்ணி கொண்டு போயிடுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஃபுல்லாக ஓவராலாக கவர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஃப்ரண்ட் பீஸ் ஓவராலாக கவர் ஆகிடுச்சு. ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதனால் ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. எல்லா இடத்துலையும் வந்து நம்ம ஆர் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெல்ட்டு வந்து ஒரு 12 இன்ச்சுக்கு இருந்தால் ஓகே தான் நம்மளுக்கு. 11 இன்ச்சுக்கு பெல்ட் எடுத்துக்கோ நம்ம. இது வந்து ஹூக் பட்டி வி பட்டிக்கு வச்சுக்குவோம். ஹைட் வந்து ஒரு 5 இன்ச்சு இருந்தால் ஓகே. ஏன்னா பெல்ட் வந்து நம்மளுக்கு சின்னதாக தான் வரும் இதில். ஏன்னா பேக் பார்ட் வந்து நம்மளுக்கு கம்மி பார்த்தீங்களா, அதனால் வந்து பெல்ட் வந்து ஹைட் வந்து பெல்ட்டோட ஹைட் வந்து நம்மளுக்கு சின்னதாக தான் வரும். சப்போஸ் பேக் பார்ட் வந்து இதோட ஹைட்டு அப்படின்னா வந்து பேக் பார்ட் வந்து பெல்ட் வந்து கொஞ்சம் ஹைட்டாக வரும். பேக் பார்ட் சின்னது, ஃப்ரண்ட் பார்ட் ஹைட்னால வந்து பெல்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? ஓரளவு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கை ஜாயிண்ட்டுக்கு சைடில் தனியாக துணி வேணும். அதுக்காண்டி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை மட்டும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த 2 பீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுக்குவோம். ஓகேங்களா? இப்போ ஓவராலாக இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான்.